அண்ணா வணக்கம்.
வணக்கம்ண்ணே.
காலையிலேருந்து சோறு இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்கிறோம். இது உண்மையா பொய்யா?
உண்மைதானே.
இப்போ வந்து என்ன கம்பெனினா அது?
பரோஜி கம்பெனிண்ணே.
பரோஜ் கம்பெனிக்கு வந்திருக்கிறோம். ஆனால் இங்கே வந்து நம்ம லாரி ஆஃபீஸுக்கு உள்ளே விடும்போது என்னது கேஸ் அடுப்பு அடுப்பில் வாங்கி வெளியே வச்சிடுறாங்க. ஆனால் லோடிங் பாயிண்ட் வண்டி உள்ளே போன வண்டி வெளியே வரல. உள்ளே போகிறதுக்காக இங்கே பாருங்கள் கியூ இவ்வளோ வண்டி நிற்கிது. ஆனால் எல்லாத்தையும் பிடுங்கி வச்சுக்கிறாங்க. காலையில்
4 மணிக்கு உள்ளே போயிட்டு வெளியே இருக்கிற டிரைவரும் சாப்பிட முடியாது, உள்ளே இருக்கிற டிரைவரும் சாப்பிட முடியாது.
சாப்பிட முடியல.
கம்பெனியுடைய இது ரூல்ஸ் இப்படி.
ஒருத்தர் கேட்டில் ஒரு பெரியவர் உள்ளே போயிருக்காரு. அவருக்கு போண்டா வச்சுட்டு நின்றுட்டு இருக்காரு சாப்பிட்றதுக்கு வழி இல்லாமல். ஆனால் இந்த இடத்துல ஆனால் சாப்பாடு கடை இல்லை. குறிப்பிட்ட டைமுக்குள்ளே சாப்பாடு முடிஞ்சு போயிடுது. ஆனால் சாப்பாடு இல்லை. அது இன்றைக்கி கடையில் லீவு. ஆனால் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்படுறோம். முடிஞ்ச வரைக்கும் ஏதோ லோடு கீடு வந்தால் கொஞ்சம் டக்குன்னு ஏற்றி விட்ற மாதிரி பாருங்கள் நண்பர்களே. ஆனால் ரொம்ப சிரமம் தான். ஆனால் தண்ணி வசதி இருக்குது. ஆனால் சாப்பாடுக்கு இப்போ வண்டி வெளியே நின்னா கூட சமைச்சிடலாம், சாப்பிட்றலாம். ஆனால் இப்போ அடுப்பு கிடுப்பு எல்லாம் வெளியே எடுத்து வச்சிடறோமா. ஆனால் சாப்பிட முடியாமல் இருக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆனால் உண்மை தான் இது. ஆனால் வந்து இது வீடியோக்காக பண்ணுறதுலாம் கிடையாது. இந்த இடத்துல வந்து.